கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் துதிகளிலே வாசம் பண்ணுகிறவர், துதிகளிலே பயப்படத்தக்கவர். நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை துதிக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒன்றிலே, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று நம்முடைய சந்ததியின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். ஆகவே நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை துதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய ஜனமாகிய நாம் அவரை துதிக்கும்போது அவர் நம்மை ஒருபோதும் வெட்கமடைய விடாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எல்லா இக்கட்டான பாதைகளிலே நாம் சென்றாலும், க நம்மளுடைய வாழ்க்கை மிகவும் கடினமானதாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் குறித்து கவலைப்படாமல் நம்முடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலே, வேண்டுதலினாலே, துதிகளோடு கூட தேவ சமூகத்திலே நாம் தெரிவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே நாம் தேவனை துதிக்கும் பொழுது தேவ பிரசன்னம், தேவ சமாதானம் நம்மை நிரப்புகிறதாகவே இருக்கும். நாம் தேவ சமூகத்திலே போகும் பொழுது ஏன் என்ற கேள்விகளோடோ சந்தேகங்களோடோ போகாமல் தேவன் செய்த நன்மைகளை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். இன்றும் நம்முடைய திரி அணையாமல் இருக்கிறதென்றால், தேவன் நம்மை மீதியாய் வைத்திருக்கிறார் என்றால் அவருடைய மிகப்பெரிய கிருபை. அவர் நம்மை அதிசயமாய் அற்புதமாய் ஒவ்வொரு நாளும் நடத்துகிறார். அதை நினைத்து நாம் தேவனை துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்முடைய துதி, நம்முடைய மேன்மை, நம்முடைய கனம் எல்லாம் தேவன் ஒருவருக்கே என்ற ஒரு உணர்வோடு கூட நாம் தேவனை துதிக்க வேண்டும். நாம் துதி செய்கிற வேளையிலே நம்முடைய இருதயம் முழுவதும் தேவனை சார்ந்ததாக இருக்க வேண்டும். அந்த துதியோ கனமோ மற்ற யாருக்கும் சேர்ந்து விடக்கூடாது. ஆகவேதான் நான் கர்த்தர் என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன் என்று சொல்கிறார். ஆகவே நாம் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை மாத்திரம் முன்வைத்து நாம் துதிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். யோனா சொல்லும் பொழுது, நானோ வெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன் என்று சொல்கிறார். அவர் இக்கட்டான சூழ்நிலைகளிலே மாட்டிக்கொண்ட பொழுதுதான் சொல்கிறார், துதியின் சத்தத்தோடு கூட நான் உமக்கு பலி செலுத்துவேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட துதிக்கிற அனுபவம் இருக்க வேண்டும். சாலமோன் தேவனை துதித்து அங்கு பலி செலுத்தின பொழுதுதான் தேவன் நீர் விரும்புகிறதை கேள் என்று சொல்லுகிறார்.
கேட்டபொழுது அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் தேவன் அவனுக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். யாத்திராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, எக்கால சத்தம் வர வர மிகவும் பலமாய் தொனித்தது. மோசே பேசினான், தேவன் அவனுக்கு வாக்கினால் மறு உத்தரவு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். எக்கால சத்தம் துதியை குறிக்கிறது. ஆகவே நாம் துதிக்கும் பொழுது, துதிகளோடு கூட நாம் தேவ சமூகத்திலே போய் தேவனோடு கூட பேசும் பொழுது அவர் நமக்கு மறு உத்தரவு கொடுக்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று அங்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தேவன் வைக்கிறார். ஆனால் அதுக்கு அடுத்த இரண்டு வசனம் கழித்து நாம் பார்க்கும் பொழுது, அவர்கள் மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்திலே தண்ணீர் ஏதோம் தேசத்தின் வழியாய் வந்தது என்று பார்க்கிறோம். நாம் துதி செலுத்தும் போது நமது வறண்ட சூழ்நிலைகள் எல்லாம் நன்மைகளினாலே நிரப்பப்படும். மோசேசின் காலத்திலே செங்கடலை கடந்த பின்பு துதித்தார்கள். ஆனால் யோசுவாவின் நாட்களிலே எரிகோ இடிந்து விழுவதற்கு முன்பாகவே துதித்தார்கள். நாம் எல்லாரும் யோசுவாவின் சந்ததி. நாம் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் செய்வதற்கு முன்பதாகவே கர்த்தரை நாம் துதித்து அவரிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மை அதிசயமாய் நடத்துகிறவர், அற்புதமாய் நடத்துகிறவர், ஒரு நாளும் விட்டு கொடுக்காத தேவன். ஆகவே நாம் தேவனை துதிப்போம், அவருடைய செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவிப்போம், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவோம். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபமாக்குங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களை நடத்தி வந்த பாதைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து நீரே எங்களை நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.